DUDE திரைப்படம் முதல் சீனே வந்து தாலியா இருக்கிற சீனு, இது வந்து தமிழர்களுக்கு விரோதமான படம் அப்படின்னு பாரிசாலன் ஒரு பக்கம் பேசுறாரு. அதுவும் இல்லாம ஆணவ கொலைகளை பத்தியும் மிக முக்கியமா கதை பேசுது.
படம் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு கதை. இவர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு வந்து இவனை பிரேக்கப் பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணா அந்த கல்யாணத்தில் போய் இவர் வந்து என்ன ஏன் பிரேக்கப் பண்ண அப்படின்னு கேட்கறதுக்காகவே போனாரு. அந்த இடத்துல தாலி கையில பட்டு அருந்து வந்துச்சுன்னு ஓப்பனிங்க்கு ஒரு பரபரப்புக்காக ஒரு சீனு. ஹீரோயின் வந்து வேற ஒருத்தனை லவ் பண்றா. ஆனா இவங்க அப்பா வந்து கொன்னுடுவேன்னு மிரட்டுறாருன்றதுனால மாமா அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கிறா இவ
இந்த திருமணத்தை அவங்க கூட பண்ணிடுறேன், கொஞ்சம் டைம் கிடைச்சதும் நான் அவங்க கூட வெளிநாடு போயிடுறேன்
அப்படின்னு சொல்றா. பா, என்ன அட்வான்ஸா ஒரு கான்செப்ட்பா. ஒரு பெண் ஒரு ஆணோடு உடலுறவு வைத்துக் கொண்டால் அவளது புனிதம் கெட்டு போச்சு அப்படின்ற சிந்தனை இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்குது. அதே இது ஒரு ஆண் வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டா அவன் ஆணோட புனிதம் கெட்டு போச்சுன்னு எவனா சொல்றானா?
இப்போ தாலியை அறுத்தா இவங்க கோவப்படுறாங்க, அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஏன் தாலி சென்டிமெண்டா அந்த அளவுக்கு புனிதமா பார்க்கப்படுது?
அது நாய் செயின் மாதிரி தான். நம்ம பல வாட்டி பேசியிருக்கோமே. நாய் வாக்கிங் கூட்டு போகணும்னா அதுவே சங்கிலியை தூக்கி கொண்டாந்து கொடுக்கும்ல. அதே மாதிரி தான் இவர்கள் வந்து தங்கத்துல செஞ்சு, நான் ஒன்று கேட்குறேன், இரும்புல தாலி செஞ்சு போட்டு அந்த பொண்ணை புனிதம்னு பார்த்துக்க சொல்ல செருப்பு கழட்டி அடிக்கும். இந்த பொண்ணு வந்து விதவையாகி இருந்தால் pradeep ranganathan எந்த வித சலனமும் இல்லாமல் அவளோட மகிழ்ச்சியா குடும்பம் நடத்த முடியும் அப்படின்னு அந்த இயக்குநருக்கு யோசிக்க தெரியல.
இல்ல அந்த
அப்படி யோசிக்க தெரிஞ்சிருந்தா அது புனித, அந்த புனிதத்தை உடச்சி வெளியே வந்திருப்பாங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
DUDE திரைப்படம் பைசனோடு சேர்ந்து வந்தது. இப்போ பைசன் படத்துக்கு போகக்கூடாது, பைசன் படத்தை புறக்கணிக்கணும் அப்படின்ட்டு DUDE படத்துக்கு எல்லாருமே போனாங்க. DUDE படத்துக்கு போனால் அங்கே ஆணவ கொலைக்கு எதிரான ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ட்ரோல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க ஜாதியவாதிகளை. அப்படின்றப்போ DUDE இப்போ ஓடிடி தளத்துலேயும் வந்திருக்குது, மீண்டும் ஒரு டிஸ்கஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. DUDE திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்களா? அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இப்போது முதல் சீனே வந்து தாலியாக இருக்கிற சீனு, இது வந்து தமிழர்களுக்கு விரோதமான படம் அப்படின்னு பாரிசாலன் ஒரு பக்கம் பேசுகிறார். பாரிசாலன் அண்ட் கோ அப்படி அதை புரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் ஆணவ கொலைகளை பற்றியும் மிக முக்கியமாக அந்த கதை பேசுது. எப்படி பார்க்குறீங்க அந்த படத்தினுடைய விமர்சனம்? ரொம்ப லேட்டரான ஒரு விமர்சனம், பட் நம்ம ஓவரால் விரிவாக பேசுவோம்.
அது லேட்டான விமர்சனம்ன்றதுக்கு வேற வழி கிடையாது. நான் சினிமா தியேட்டருக்கு போகிறது கிடையாது, வேற வழியே கிடையாது. ஓடிடி வந்தால் மட்டும்தான் நான் படம் பார்ப்பேன் அப்படின்றது முடிவு பண்ண விஷயம்னு வைங்களேன். அது இப்போ
நீங்கள் கடைசியாக தேட்டரில் பார்த்த படம் வந்து கங்குவா.
நம்ம கங்குவா பார்த்தேன், கோட்டும் பார்த்தேன். அது என் பையனோட ப்ரெஷர்னால வேற வழி இல்லாமல் போய் ரெண்டு படமும் போய் பார்த்தோன்னு வைங்களேன்.
ஓகே ஓகே,
மற்றபடி நான் தியேட்டருக்கெல்லாம் போகிறதே கிடையாது. ஏன்னா இப்போ இந்த ஓடிடியில் படம் பார்த்து பார்த்து கொஞ்சம் சொகுசாகி போச்சு. என்னென்னா வேணும்னா நிப்பாட்டி வச்சுட்டு ஒரு பிரேக் எடுத்தால் அப்புறம் பார்க்கலாம். பாட்டு வந்துன்னா பாட்டை ஓட்டி விட்டுட்டு பார்க்கலாம்.
சண்டே ஓட்டிடலாம்.
இப்போ நமக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லாத சீனெல்லாம் ஃபார்வர்ட் பண்ண முடியும். இப்படிலாம் வசதியில் படம் பார்த்து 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 என்ன ஆகி போச்சு, தியேட்டருக்கு போனால் ரொம்ப போர் அடிக்குது. ஐயோ பாட்டை போட்டானே அப்படின்னு
உலகமே ரொம்ப பொறுமையாக போகிற மாதிரி.
ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கு. இந்த படம் வந்து சொல்ல வந்த கதை அப்படின்றது வந்து கான்செப்ட் வைஸ் ஓகே, ஒரு எக்ஸலண்ட்லாம் சொல்கிற அளவுக்குலாம் அங்கே ஒன்றும் கிடையாது.
Not excellent.
ஓகேன்னு சொல்லலாம், அவ்வளோதான். எக்ஸலண்ட்டுன்னு சொல்லணும்னா அது நாங்கள் கடைசியாக சொல்கிறோம், அது எப்படி சொல்லியிருந்தா அது எக்ஸலண்ட்டாக மாறி இருக்கும் அப்படின்னு. படம் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு கதை. இவர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு வந்து இவனை பிரேக்கப் பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணா அந்த கல்யாணத்தில் போய் இவர் வந்து என்னை ஏன் பிரேக்கப் பண்ண அப்படின்னு கேட்கறதுக்காகவே போனார். அந்த இடத்துல தாலி கையில் பட்டு அருந்து வந்துச்சுன்னு ஓப்பனிங்க்கு ஒரு பரபரப்புக்காக ஒரு சீனு. அதன் பிறகு இவர் எப்பவுமே கொஞ்சம் சோகமாகவே தெரிய, அப்புறம் இவங்க மாமா பொண்ணு வந்து லவ் பண்ணுறது. அந்த இடத்துல அது மறுபடியும் வந்து வழக்கமான ஒரு இடத்துக்கு போயிட்டார் இயக்குனர். என்ன, நீ தருதலையாக சுற்றிக்கிட்டே இருந்தேன்னா பணக்கார வீட்டு பொண்ணு உன்னை லவ் பண்ணும். இந்த கான்செப்ட் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னே எனக்கு தெரியல. விஜய் ஏதோ ஒரு படத்தில் ஸ்டார்ட் பண்ணி விட்டாரு, அதுலேருந்து எல்லாரும் அதே தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஆசைன்னு ஒரு படம் முன்னாடி வந்தது, அஜித்து அவங்க சுவலட்சுமின்னு நினைக்கிறேன். So Ajith, Suvalakshmi and Prakash Raj introduction படம் அது. அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் வர வர பார்க்கறதுக்கு அஜித்தே வில்லன் மாதிரி தெரியும். அவ்வளோ ஸ்டாக்கிங், பின்னாடியே துரத்துறது, பஸ்ஸில் போனால் பின்னாடியே துரத்துன்னு எப்பப்பாரு பல ஆண்டுகளாக பெண்களை ஸ்டாக்கிங் பண்ணுறது தான் லவ்வுன்னே நம்ம ஊரில் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லா படத்துலையும் பாருங்கள், இன்வேரியபிளாக அதுதான் இருக்கும். பெண்களை ஸ்டாக்கிங் பண்ணுறது தான் லவ் அப்படின்னு பல வருஷமாக படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. லவ்வுக்கும் ஸ்டாக்கிங்க்கும் சம்மந்தமே கிடையாது. ஸ்டாக்கிங்னா அது ஈவ் டீசிங். அது தொடர்ந்து ஈவ் டீசிங் பண்ணால் அந்த பொண்ணு நம்மளை லவ் பண்ணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்காமல் வெட்டியாக தண்டமாக தருதலையாக சுற்றிக்கிட்டு இருந்தால் தான் நல்ல பணக்கார வீட்டு பொண்ணு உங்களை லவ் பண்ணும். அதுலேயும் அந்த பொண்ணு வெள்ளையாக வேற இருக்கும் அப்படின்னு வேற ஒரு கான்செப்டை தொடர்ந்து திணிக்க முயற்சி செய்கிறார்கள். அது வந்து தவறான ஒரு செயல். அப்படி செய்யக்கூடாது. அவர்கள் யாரை குறி வச்சு இந்த வேலையை செய்கிறாங்கன்னா எளிய பிள்ளைங்களை தான் குறி வச்சு இந்த வேலையை செய்கிறாங்க. அப்போ அந்த பசங்க படிக்காமல் சுற்றிட்டு இருக்க பசங்கள்லாம் என்ன நினைப்பாங்க, அந்த DUDE படத்தில் வந்த மாதிரி, அந்த சிவகார்த்திகேயன் படத்தில் வந்த மாதிரிலாம் நமக்கும் ஒரு லவ் கிடைச்சிடாதா அப்படின்னு அவங்கள ஒரு கற்பனையான உலகத்துக்கு தள்ளுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்கவே நடக்காது உலகத்தில். அது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ஒரு சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குற பொண்ணு தருதலையாக ஊர் சுற்றிட்டு இருக்கிற ஒரு பையனெல்லாம் போய் லவ் பண்ணி அவன் வந்து இல்லைங்க எங்கள் அப்பான்னா தாங்க எனக்கு பயம், மற்றபடி எனக்கு ஓகேங்க அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் எதுக்கு எடுக்கிறீங்கன்னு தெரியல. அது வந்து ஒரு தவறான போக்கு, சமுதாயத்தையே கெடுக்கக்கூடிய ஒரு போக்குன்னு வச்சிங்களேன். எல்லா படத்துலையும் ஒன்று போடுறாங்கல்ல, எடுத்த உடனே ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர்,
Don't drink and drive, alcohol is injurious.
Don't drink and drive. அதோட சேர்த்து இன்னொன்று வார்னிங்கும் போடுங்க, stalking is not love, it is crime. பெண்களை பின்தொடராதீர்கள் அவர்கள் அனுமதி இல்லாமல் அப்படின்றதையும் போடுங்க. அப்படி போட்டாலாவது இனிமேல் படம் எடுக்கிறப்ப அந்த கான்செப்டை கவனமாக கையாளுவாங்களான்னு தெரியல எனக்கு. இது ஒரு புறம் இருக்கட்டும். படம் வந்து பயங்கரமாக புரட்சியாக ஒன்று பேசுது. ஹீரோயின் வந்து வேற ஒருத்தனை லவ் பண்றா, ஆனா இவங்க அப்பா வந்து கொன்னுடுவேன்னு மிரட்டுறாருன்றதுனால மாமா அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கிறா இவ
இந்த திருமணத்தை அவங்க கூட பண்ணிடுறேன், கொஞ்சம் டைம் கிடைச்சதும் நான் அவங்க கூட வெளிநாடு போயிடுறேன்,
அப்படின்னு சொல்றா. பா என்ன அட்வான்ஸாக ஒரு கான்செப்டுப்பா அப்படின்னு எல்லாரும் கை தட்டுறாங்க. அதெல்லாம் ஒரு அட்வான்ஸான கான்செப்டும் கிடையாது. கான்செப்ட் வந்து என்னன்னா, அந்த காலத்துலேயே பாக்யராஜ் எடுத்த அந்த 7 நாட்கள் படம் தான். அந்த கதையை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன ஆகும்னா, அவளுக்கு லவ் பண்ணாத ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி வச்சு லவ்வரை வந்து கேட்டோடனே அவர் சொல்லுவார், பாக்யராஜ் வந்து சொல்லுவார், சாரி எந்த காதலி நீங்க
என்ற காதலே உன்ற மனைவி ஆகலாம்.
ஆகலாம், பட்சே உங்க மனைவி என்னுடைய காதலி ஆக முடியாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சென்டிமெண்டா போட்டு போயிடுவார். இங்க அப்படி அந்த சென்டிமெண்ட் போடாம மறுபடியும் அந்த காதலன் கூட சேர்த்து வச்சுட்டாங்க அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த காதலை சேர்த்து வைக்கக்கூடிய காலகட்டத்திலையும் இவர் வந்து உடல் ரீதியாகலாம் மனைவியாக இருந்தாலும் எதுவும் பண்ணலை அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போயிருக்காங்க. அதெல்லாம் லாஜிக்கலி கரெக்ட்.
அவன் காதலன் பண்ணிட்டான்.
ஆமா, காதலன் கூட அவங்க உடல் உறவுல இருந்து அது மூலமா அந்த பொண்ணு கர்ப்பமா வேற ஆகி அந்த பிள்ளையவும் இவன் அன்பா பார்த்துக்கிறான் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் வர ஓகே. எனக்கு முற்போக்கு எங்க வரும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கல்ல, இந்த முற்போக்கு எங்க வந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, ஒருவேளை சரத்குமார் வந்து அந்த பொண்ணோட லவ்வரை கொலை பண்ண சொல்றான் பார்த்தீங்களா, அப்போது அந்த காதலன் கொல்லப்பட்டு இவங்க ரெண்டு பேரும், இவன் வந்து அந்த பெண்ணை நீ இன்னொருத்தன் கூட பிள்ளை பெற்றிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு காலத்துல நான் உன்னை லவ் பண்ணேன்
இல்லை, அதுக்கு முன்னாடியே ஒரு இடம் இருக்குல்ல. இப்போ முற்போக்குன்னு சொல்லணும்னா அந்த பொண்ணு ஸ்ட்ராங்காக நின்று என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த காதலனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு நின்றுக்கலாம்ல.
அப்படி நின்று இருந்தா அது வழக்கமான படமா போயிருக்குன்றதுக்காக இவங்க மாத்திக்கிட்டாங்க. வழக்கமான படங்கள்லாம் இதுதானே வரும்.
இழுக்க முடியாது ரொம்ப நேரம்.
இவங்க தப்பிச்சு ஓடுவாங்க, சம்போ சிவசம்போ அப்படின்னு பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு பின்னாடி துரத்துனாங்கன்னா அந்த மாதிரி வழக்கமா போயிடுன்றதுக்காக அதை கொஞ்சம் மாத்தி எடுப்போம்னு யோசிச்சிருக்கிறாங்க. அதுல எல்லாம் ஒரு குற்றமும் இல்லை. முற்போக்கு சொல்லணும்னு நீ நினைச்சிருந்தா என்ன சொல்லியிருக்கணும்னா, ஏன்னா இந்த பொண்ணு வந்து இவனை லவ் பண்ணாமலாம் இல்லை, இவனை லவ் பண்ணியிருக்கு. ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் லவ் பண்ணலாமான்னா ஒரு தப்பும் கிடையாது.
ஒரு தப்பும் கிடையாது. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, லவ் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துல இவனை பிடிச்சிருக்கு, இன்னொரு கட்டத்துல இவனை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் அவனை பிடிச்சிருக்கு.
அகனுக்கும் அதே தான், அந்த ஹீரோ பிரதீப் ரங்கநாதனுக்கும் அதே தான்.
அவனுக்கு முதல்ல பிடிக்கல, அப்புறம் பிடிச்சிருக்கு,
ஏற்கனவே பல காதல்களும் பண்ணியிருக்கிறாரு.
அவ்வளவுதான். இதுலலாம் ஒரு தப்பும் கிடையாது. அப்ப அந்த பொண்ணு ஒரு காலத்துல இவனை லவ் பண்ணியிருக்கா, இவனும் அந்த பொண்ணை லவ் பண்ணியிருக்கான். அப்போ காதலன் இறந்த பிறகும் அதை வந்து ஒரு பெரிய கிளீஷேவா பார்க்காம அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அவ கூட தொடர்ந்து குடும்பம் நடத்தணும் அப்படின்னு போயிருந்ததுன்னா அப்ப அது புரட்சி. நம்ம ஊர்ல
ஆணவ கொலையை தடுக்கிறது தானே இந்த படத்தோட முக்கியமான பிரதானமான விஷயமா இருக்குது.
அப்படின்னா நீ இந்த கான்செப்டுக்குள்ளே வந்துடக்கூடாது. அப்ப இந்த
ஏன்னா சரத்குமாருக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது.
ஆமாம்மா, அப்ப நீ மெயின் கதை அது மட்டும்தான் கான்செப்ட் என்னதுன்னு வச்சிருந்தா இப்படி மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு உள்ள கொண்டு வந்திருக்கவே கூடாது. புரியுதா? முழுக்க முழுக்க ஆணவ கொலையை மட்டும் தான் நான் எதிர்த்து பேசுவேன் அப்படின்னா அப்ப அப்படிதான் போயிருந்துருக்கணும். இது வந்து அவியல் கொஞ்சம் கூட்டு கொஞ்சம்னு எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கலந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. முற்போக்கு பாதி, ஆணவ கொலை எதிராக பாதி, அப்படி இப்படின்னு ஒரு அவியல்லையே கூட்டு செஞ்ச மாதிரி மாத்திட்டாங்கன்னு வைங்களேன்.
இப்போ சரத்குமாரனுடைய கேரக்டர் எனக்கு தெரிஞ்ச வெல் டிசைன்டு கேரக்டர்.
அது பக்கா. அந்த கேரக்டர்ல எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்போ ஆரம்பத்தில் வந்து அவர் ஒரு கோமாளியாக தான் தெரிவார். என்னடா சைக்கிள் ஓட்டுறான், பைத்தியக்கார மாதிரி பேசுகிறான், ஆனால் பால்வளத்துறை அமைச்சராக இருக்கிறாரு அப்படின்றப்போ, ஆனால் அவர் என் தங்கச்சியை நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்கிற வரைக்கும் அவர் ஒரு ஜோக்கராக தான் இருப்பார்.
இல்ல ஜாலியான மனுஷனா தெரிகிறார் அப்படி வச்சுங்க. ஜோக்கர்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஜாலியான மனிதனா இருக்கிறார். பார்க்கறதுக்கு தான் ஜாலியான மனிதர்களாக இருப்பாங்க. ஆனா சாதி வெறி உள்ள மண்டி கிடக்கும் அப்படின்னு அந்த கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டதுல எந்த குறையும் கிடையாது. அது பக்காவா இருக்கு. அதே மாதிரி இந்த பிரதீப்போட அம்மா
பால்வளத்துறை பால் கூட
பால் வடியும் முகம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கிங்க. அதே மாதிரி பிரதீப்போட அம்மா சரத்குமாரோட தங்கச்சி, இன்னொரு தங்கச்சி, அவங்க வந்து அவன் தான் கொலை பண்ணான்னு தெரியும்னு சொல்லிட்டு கடைசி வரை அவன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்ற இடங்கள்லாம் அதெல்லாம் பக்காவா இருக்கு. மற்றபடி இந்த கதையை வந்து கொண்டு போனதுல முடிச்சதை மட்டும் இப்படி மாத்தி முடிச்சிருந்தாங்கன்னா அது உண்மையான முற்போக்கு பேசக்கூடிய ஒரு கதையாக இருந்திருக்கும். அவர் வந்து மனம் திருந்தி அந்த பேர குழந்தையை ஏத்துக்கிட்டாரு, ஜெயிலுக்கு போயிட்டாருன்ற வர எல்லாமே பக்கா. இதுல வந்து இந்த பிரதீப்பை வந்து அப்படியே நடு ரோட்ல விட்ட மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணு கூட அந்த பொண்ணு லவ் பண்ணிச்சு அப்படின்ற மாதிரி கொண்டு போய் அது கொஞ்சம் வள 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 வளான்னு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அது எனக்கு அது மைண்ட்ல பிடிக்கல.
தேவதாசா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
இல்லை அது கான்செப்ட் ரைட்டு. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. என் பையன் என்ன சொல்றான், அப்படிலாம் இல்லைப்பா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா கரெக்டாக இருக்காது அப்படின்றான். படத்தை பார்த்துட்டு என் பையன் என்ன சொல்றான்னா, அந்த குழந்தையோட சேர்த்து அவங்க ரெண்டு பேரும் பிரதீப்பும் அந்த பொண்ணும் சேர்ந்து வாழ்றாங்கன்னு முடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் மேடம் அப்படின்னா, அது அப்படி இருந்தா நல்லா இருக்காது பண்றான் அவன். மேபி ஹாப்பி எண்டிங் தான் விரும்புறாங்களோ என்னவோ தெரியல. They lived happily ever after அப்படின்ற கான்செப்டை தான் இளைய தலைமுறை விரும்புதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கலாம். ஆனால் அது தப்பு, அதை புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை வந்து if life gives you lemons make a lemonade அப்படிம்பாங்க. என்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் வாழ முடியும். புரியுதா?
நமக்கு
இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, நீ ஒரு விஷயத்த அந்த படத்துல வரதான், நீ ஒரு விஷயத்த லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணா வாழ்க்கையும் உன்னை லெஃப்ட் ஹேண்ட்ல தான் டீல் பண்ணும்.
ஆமா, அந்த விஷயமும் நான் நிறைய பாராட்டக்கூடிய விஷயங்கள் இருக்கு. படம் போர் அடிக்கலாம் இல்லை, நல்லா தான் இருக்கு. இந்த ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் மாற்றி பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு புரட்சிகரமான கதையா போயிருக்கும். அதாவது பெண்கள் இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறதே வந்து இன்னமும் டாபுவா தான் காமிச்சிட்டு இருக்காங்க நம்ம ஊர்ல. இன்னமும் டாபுவா தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. தாலி கட்டியாச்சு, கட்டினாலும் வந்து அவ காதலன் கூட சேரணும், காதலன் கூட எப்படியோ சேர்த்து வச்சுட்டாங்கன்றெல்லாம் வரும். ஆனா ரொம்ப கவனமா என்ன எடுப்பாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலைன்ற மாதிரியே கொண்டு போவாங்க கதையை.
நான் மனசளவுல மட்டும் நான் நினைச்சது இல்லை, உடம்பளவோட அவனை என்ன பக்கம் சீண்ட விடல.
சீண்டை விடல இல்ல, அவ தூய்மையா தான் இருக்கிறான்னு ஒரு கதை கட்டமைப்பு கொண்டாடுறாங்க. புரியுதா? ஒரு பெண் ஒரு ஆணோடு உடலுறவு வைத்து கொண்டால் அவளது புனிதம் கெட்டு போச்சு அப்படின்ற சிந்தனை இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்குது. அதே இது ஒரு ஆண் வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டா அவன் ஆணோட புனிதம் கெட்டு போச்சுன்னு எவனா சொல்றானா? இப்ப வருவாங்க கீழே கமெண்ட்டுக்கு, போ உன் பொண்டாட்டி யார் கூடயா படுக்க சொல்லு அப்படிம்பா. இவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். நம்ம சொல்ல வர கான்செப்ட் என்னன்னா, இப்போ என் மனைவி இறந்துட்டாங்கன்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இதே நான் இறந்து என் மனைவி இன்னொரு திருமணம் செஞ்சாங்கன்னா ஐயோ அப்பான்னு ஊரே நாசமா போச்சுன்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க.
கழுத்து புருஷன் போனா என்ன, வயிற்று புருஷன் இருக்கிறான்ல, பையன் இருக்கிறான்ல.
இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே பல. அதை மாத்துற அந்த மைண்ட் செட்டே இன்னும் மாறலையே உங்களுக்கு. அந்த மைண்ட் செட் எப்ப மாறும்? பெண்ணை வந்து ஆணுக்கு சமமான ஒரு ஆளாக பார்த்து அவங்களுக்கு விருப்பு வெறுப்புகள் இருக்கு, அவங்களுக்கு ஒருத்தர் அவங்க கூட வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு விரும்பி கல்யாணம் பண்றாங்க, வாழ்றாங்க, செட் ஆகல அப்படின்னா பிரிஞ்சு வந்துட்டாங்க. பிரிஞ்சு வந்து இன்னொரு துணையை தேடிக்கிட்டு அவங்க வாழ்க்கையை தொடர்ந்தாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயமாக பார்க்கக்கூடிய மனநிலை இன்னைக்கும் ஏன் வரமாட்டேங்குது?
உடலை வைத்து ஒரு புனிதம் கட்டமைக்கப்படுதுன்னா தாலியை வச்சும் அந்த புனிதம் கட்டமைக்கப்படுது. இப்போ ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த தாலியா இருக்கிற சீனை வந்து தமிழர்களுக்கு ஏதோ விரோதமான படம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. தமிழர்களுடைய வாழ்க்கையில தாலி ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிச்சா இல்லையான்றது வேற ஒரு டிஸ்கஷன், அதை நம்ம பேசுவோம். ஒரு டைலாக் வருது அதுல, அதாவது அந்த தாலிக்கு எந்த விதமான மதிப்பும் கிடையாது, அந்த தாலியை போட்டுட்டு இருக்க அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸுக்கு தான் மதிப்பு அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ தாலியை அறுத்தா இவங்க கோவப்படுறாங்க, அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஏன் தாலி சென்டிமெண்டா அந்த அளவுக்கு புனிதமா பார்க்கப்படுது?
அது நாய் செயின் மாதிரி தான். நம்ம அதை நம்ம பல வாட்டி பேசியிருக்கோமே. நாய் வாக்கிங் கூட்டு போனோம்னா அதுவே சங்கிலியை தூக்கி கொண்டாந்து கொடுக்கும்ல, அதே மாதிரி தான் இவர்கள் வந்து தங்கத்தில் செஞ்சு, நான் ஒன்று கேட்குறேன், இரும்புல தாலி செஞ்சு போட்டு அந்த பொண்ணை புனிதம்னு பார்த்துக்க சொல்ல செருப்பு கழட்டி அடிக்கும்.
10 ரூபாய்க்கு இரும்புல தாலி செஞ்சு போட்டு இது புனிதம்னு சொல்லி பாருங்க. அதை தங்கம்ன்ற போர்வையில சொல்லியே பெண்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க.
5 சவரன்ல தாலி சரடு போடுற மாதிரி 5 கிலோல இரும்புல மாட்டி விட்டா
அப்ப தெரியும் புனிதமா பாக்குறாங்களா இல்லையான்னு. அப்ப பார்த்தா அது என்னன்னு தெரியும், விலங்குன்னு தெரியும். இரும்புல இருந்தா அது விலங்கு, தங்கத்துல இருந்தா தாலி. அவ்வளவுதான் அதுக்கு டிஃபரன்ஸ், வேற ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது. ஸோ பெண்களை ஏமாற்றுவதற்காக அதை புனிதம்னு சொல்லி, நீதான் அதை பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லி, இந்த ஆணாதிக்கத்துக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் பெண்களோட கடமையா அவங்க தலையில கட்டிட்டாங்க. கட்டிட்டு அதான் ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, 2 3 எவ்வளவு? 5. இல்லை, 2 3 4. எங்க சொல்லு? 4. இப்படியே மெயின்டைன் பண்ணுனா பீச்சில் கண்ணகி சிலைக்கு பக்கத்துல உனக்கும் ஒரு சிலை வச்சு என் பொண்டாட்டி பத்தினின்னு நானும் சொல்லுவேன். இதுல கொஞ்சம் மிஸ் ஆன வெளுத்துருவேன் அப்படின்னு பேசுவார்ல.
குரலரசி அதனால தானே செத்தாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு சொன்னேன், குரலரசி அதை கேட்கல.
அதுதான் அந்த விஷயத்த வந்து இன்னமும் ஏதோ ஒரு வகையில ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு முற்போக்கா யோசிக்கணும்னு யோசிச்சு தாலியெல்லாம் பத்தி யோசிக்காத அந்த பொண்ணை பத்தி யோசிக்கலாம் பேச தெரிஞ்ச இயக்குனருக்கு ஒண்ணு மட்டும் யோசிக்க தெரியல. இந்த பொண்ணு வந்து விதவையாகி இருந்தால் pradeep ranganathan எந்த வித சலனமும் இல்லாமல் அவளோட மகிழ்ச்சியா குடும்பம் நடத்த முடியும் அப்படின்னு அந்த இயக்குனருக்கு யோசிக்க தெரியல.
இல்லை,
அப்படி யோசிக்க தெரிஞ்சிருந்தா அது அந்த புனிதத்தை உடச்சி வெளியே வந்திருப்பாங்க.
அந்த பொண்ணோட கேரக்டருமே பிரதீப் ரங்கநாதனை நம்பிதான் இருக்குது.
ஆமா,
எந்த பிரச்சனை நடந்தாலும் அவன் என்னை விட்டு போக மாட்டான், அவன் என்னை காப்பாத்திடுவான். அந்த அவர் துப்பாக்கி நீட்டுறதுல இருந்து லாஸ்டா அந்த குழந்தைய தூக்கிட்டு போற வரைக்கும் pradeep ranganathan தான் அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்றான்.
ஆப்வியஸ்லி ஹீரோ தான் ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும்னு வச்சுக்கிங்களா, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, அந்த டாபு, ஒரு பெண் என்பவள் ஒருத்தன் கூட மட்டும்தான் உறவு வச்சுக்க முடியும், அதுக்கு மேலே தப்பு வேற ஒருத்தன் பிடிக்காம இன்னொருத்தன் கூட போய் வாழ்ந்துட்டான்னா அவன் நல்ல பொண்ணு கிடையாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல, அந்த மைண்ட் செட்டை விட்டு இன்னும் வரல இவங்க. அது வராத வர சமூகத்தில் மாற்றம் வராது. நாம இன்னும் விதவைகள் மறுமணம் மறுமணம்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். விதவைகளுக்கு மறுமணம் இல்லை, விவாகரத்து பண்ணவங்களுக்கு மறுமணம் பண்றதே கஷ்டமா இருக்கு. விவாகரத்து பண்ணவங்களுக்கே திருமணம் பண்றது, இன்னொரு திருமணம் பண்ணி வைக்கிறது கஷ்டமா இருக்கு.
இல்லை, அதுல கிளாஸ் வைஸ் மாறுதோ அது. இப்போ ஒரு நல்ல பணம் படைத்தவர்கள், ஒரு எலிட்டான குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு அது ஈஸியாக அமைஞ்சிடுது.
அதாவது ரெண்டு பேருக்கு இது வந்து,
இப்போ விவாகரத்தை வந்து இப்போ நம்ம டிவி சேனல்லாம் பார்க்கலாம், பெரிய பெரிய ஆட்கள் வந்து விவாகரத்து பண்ணிட்டு போறாங்க. இந்த மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்குது அந்த விவாகரத்தெல்லாம் நினைச்சு பார்க்க முடியும்.
அதாவது ரொம்ப பெரிய பணக்காரனா இருந்தால் அவனுக்கு இது பிரச்சனையே கிடையாது. ரொம்ப ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனையே கிடையாது.
இந்த நடுத்தர தட்டுன்னு சொல்லி தங்களை சொல்லிக்கிறாங்கல்ல, அவங்க தான் இந்த பிரச்சனையில சிக்கிட்டு சாவு செத்து சுண்ணா சின்ன பின்னம் ஆகுது. இதை வந்து எங்கள் அப்பா ஒரு ஜோக் சொல்லுவார், இந்த மிடில் கிளாஸ் இருக்கிறான் பத்தியா, அவன் என்னைக்குமே சர்க்கஸே பார்த்துருக்க மாட்டான் அப்படின்னு பேர். என்னப்பா சொல்றீங்க? சர்க்கஸில் பார்த்தோன்னா 3 வகையான டிக்கெட் இருக்கும். விஐபி லவுஞ்சுன்னு சொல்லிட்டு நல்ல பக்காவாக உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு ஏரியாவில் சோஃபாலாம் போட்டு உட்கார வச்சு ஒரு செட்டப் இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சேர்னு ஒன்று போட்டிருப்பான் அப்போல்லாம், அது வந்து மிடில் கிளாஸுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேலரின்னு ஒன்று இருக்கும், படிப்படியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது மேலே ஏறி போய் உட்காந்து பார்க்கலாம். அதான் சொல்லுவார், ஏழ்மையில் இருக்கிறவன் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. அப்போல்லாம் சர்க்கஸ்க்கு வந்து டிக்கெட் எப்படி வச்சுருப்பான்னா 20 பைசா 25 பைசா இருக்கும். நான் சின்ன வயசில் எங்கள் அப்பா இந்த கதையை சொல்லும்போது சொல்கிறேன், 25 பைசா கொடுத்து குடும்பத்தோட போய் உட்காந்து சர்க்கஸை பார்த்துருவான். பணக்காரனுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு டிக்கெட் 10 ரூபானாலும் ஃபேமிலியில் எல்லாரையும் கூட்டு போய் 50 ரூபா கொடுத்து ஒரு 5 டிக்கெட்டை வாங்கி போய் உட்காந்து பார்த்துருவான். இந்த மிடில் கிளாஸ்ல இருப்பானு அந்த சேர் டிக்கெட்டு 2 ரூபா, ஃபேமிலியில் இருக்க 5 பேரையும் கூட்டு போனால் 10 ரூபா ஆகுமே, சம்பளம் வந்தோடனே போகலான்னு நினைப்பான். சம்பளம் வந்தோடனே பார்த்தா வேற செலவு தான் இருக்கும், சரி அதெல்லாம் முடிச்சுட்டு போகலான்னு நினைப்பான். அதுக்குள்ள மாசம் கழிச்சு வந்துடும், அப்பவும் போக முடியாது. அதோட சர்க்கஸ் காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போயிடும்.
இவங்க தர டிக்கெட்ல போயிட்டு உக்காரத்துக்கும் இவங்க மனசு வரல.
கேலரியில போய் உட்கார இவனுக்கு மனசு வராது, ஏன்னா அது லோ கிளாஸ் அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீலிங்கு. ஹை கிளாஸ்க்கு அஃபோர்ட் பண்ணவும் முடியாது, இவனுக்கு அஃபோர்ட் பண்ற இடத்துக்கு போறதுக்கும் இவன்கிட்ட காசு இருக்காது. அதுதான் விஷயம். நீங்க எளிய மக்களும் பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி பிடிக்கல போடா நான் யாரும் துரத்தி விட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவங்க பாட்டுக்கு ஜாலியாக இன்னொரு குடும்பத்தை நடத்தி போயிட்டே இருப்பாங்க. பெரிய பணம் படைத்தவர்கள் வீட்லேயும் இதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இந்த மிடில் கிளாஸாக என்ன நினைக்கிறதுனா, பொழுதன்னைக்கும் உலகமே நம்மளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கு. உலகத்துக்கு வேற வேலை இருக்கு, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வேற வேலை இருக்கு. உன்னை பற்றிலாம் பேசுறதுக்கெல்லாம் அவன் இந்த மிடில் கிளாஸ் என்னமா இவ்வளோ ஆடம்பரமாக கடன் வாங்கிலாம் கல்யாணம் பண்ணி பண்ற வேலையெல்லாம் பண்றது. பணக்காரன் பண்றான்னா அவனுக்கு அந்த செலவு வந்து ஒரு பொருட்டே கிடையாது. எளிய மக்கள் அப்படிலாம் செலவு பண்றது கிடையாது. சிம்பிளா கோயிலில் போய் தாலியை கட்டிட்டு பக்கத்துல ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துருவாங்க. இவன் தான் லட்சக்கணக்காக செலவு பண்ணிக்கிட்டு இந்த தாலி புனிதம் நான் இதை பார்த்தியா அதை பார்த்தியான்னு சிக்கி சீரழிகிறது. அந்த உடைக்கிறதுக்கு இந்த படம் உடைக்கல.
இப்போ முற்போக்குன்ற விஷயத்துல வர்க்கமும் ஒரு ரோல் பண்ணுது.
வர்க்கமும் இருக்கு, வர்க்கம் தான் முக்கியமா இருக்குது. வர்க்கம் சாதிய வடிவத்திலையும் சேர்ந்து இருக்கு.
இப்போ சரத்குமாருடைய கேரக்டர் இறுதியான கேள்வியா வச்சுலாம். இப்போ சரத்குமார் கேரக்டர், இப்போ ஒரு குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தை வந்து என்னுடைய உயிரை காப்பாத்திச்சு அப்படின்றதுனால அவர் மனம் மாறிட முடியுமா? அவர் அந்த சாதிய பிடியிலிருந்து வெளியே வந்துட முடியுமா? ஒரு ஃபேக்கான ஒரு தீர்வை முன்வைக்குதோ ஜாதி விஷயத்துல?
இல்லை, அதாவது மனம் மாறுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட்ல நடக்கிற விஷயம்.
என்னடா இது பைத்தியக்காரத்தனமா இருந்திருக்கும் அப்படின்னு என்னைக்கோ ஒரு செகண்ட்ல ஃபீல் பண்ணுவாங்க.
குழந்தைய கொல்ற அளவுக்கு நம்ம கொடூரமானவனா?
அது என்ன காரணம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ ஒரு விஷயம் உள்ள மைண்ட்ல நகர்த்தும். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட்ல நடக்கக்கூடியதான் மனமாற்றம். பல வருஷமா ஒரு விஷயத்த நம்பியிருப்போம், ஒரு செகண்ட்ல யோசிக்கும் மண்டை, இப்படிலாம் நடந்திருக்கு, நம்ம ஏன் இப்படி பைத்தியக்காரனா இருந்தோம், சரி தப்புடா அப்படின்னு தூக்கி போட்டு அதுல அன்னையிலேருந்து மாறிடுவாங்க. அப்படி மாறுறது ஒரு செகண்ட்ல மாறிட்டாங்களா அப்படின்னா மாற முடியும், மாற முடியாதுன்னா கிடையாது.
ஆனா அது அளவு குறைவான ஆட்கள் தானே இருப்பாங்க.
அது சிந்திக்கக்கூடிய ஆட்கள்னு சொல்லு. சிந்தித்தால்தான் மாறுவாங்க. சிந்திச்சிருந்தா ரிதன்யாவோட அப்பா சிந்திச்சிருந்தாருன்னா அந்த ரிதன்யா செத்துருக்க மாட்டார்.
ரித்தின்யாவோட பல ஆணவ கொலைகளுக்கு அப்பாக்கள்.
பல அப்பாக்கள் அது சிந்திக்கலைன்றதுதான் பிரச்சனை.
இப்போ சுர்ஜித்தோட இதுல அம்மாவும் சேர்ந்துதான் இது பண்ணியிருக்கிறாங்க.
நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயமே இதான் சொல்லுவேன். என்னன்னா, இப்போது ஆணவ கொலைகளை செய்பவர்களும் காதல் திருமணங்களை மறுப்பவர்களும் யாரு? என் செட்டில் உள்ள ஆளுங்க தான். 55-60 வயசுல இருக்கக்கூடிய ஆளுங்க தான். அவங்கெல்லாம் யாரு? நேருக்கு நேர் பார்க்காமலே காதல் கோட்டையில அஜித்தும் தேவயானையும் லவ் பண்ணப்போ கைதட்டி கொண்டாடி பார்த்த அந்த லவ்வை கொண்டாடின ஆட்கள் தான்.
இல்லைண்ணா, இப்போ அப்பாக்கள்லாம் கொலை பண்றது கிடையாது, அண்ணன்கள் தம்பிகள் தான் கொலை பண்றாங்க. அது என்ன பண்றது?
அதை பார்த்துட்டு அப்பாக்கள் சும்மா தானே இருக்காங்க. அப்பா சும்மா தானே இருக்காரு. அப்பா கொலை பண்ணலன்னா நல்லவராயிடுவார் அவரு. ஏய், தங்கச்சியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? உன் வேலையை பார்த்துட்டு போடான்னு சொல்றதுக்கு அப்பாவுக்கு என்ன எவ்வளவு நேரம் ஆகும்? அதை சொல்லல. அப்ப அவரும் அந்த சாதியில தானே சிக்கி சீரழிகிறாரு. கத்தி எடுத்து வெட்டினா மட்டும்தான் உண்டா? நீ வெட்டுன்னு சொல்லி வேடிக்கை பார்த்தாலும் வெட்டுறதும் ரெண்டும் ஒண்ணுதான். இதுல அப்பாக்கள் வெட்டலாம், அண்ணன் தான் வெட்டுறான், தம்பி தான் வெட்டுறான்னு சொல்றதெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லலாம்.
ஸோ ஆணவ கொலையில மனம் மாற முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும்.
மாறணும், ஏற்றுக்கொள்ளணும். இல்லாத வகையில் இந்த சமூகம் மாறவே போறதில்லை. இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா எஜுகேஷன் டிவைடுன்னு ஒன்று வந்துடும். இப்பவே நம்ம வந்து GR 52% போயிட்டோம். இந்த 52ல பெண்களோட பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. அப்போ பெண்களில் படித்தவர்கள் நிறைய வந்துருவாங்க, ஆண்களில் படிக்காதவர்கள் நிறைய பேர் இருப்பான். இந்த பெண்களால் அவங்கள திருமணம் பண்ண முடியாது. அது பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு இன்ஃபோசிஸ்ல வேலை பார்க்கணும்.
இவர் இயற்கை விவசாயியா இருப்பாரு.
விவசாய கூலியா இருப்பாருன்னு இன்னும் பச்சையா சொல்லுங்க. வயல்ல களை பிடிங்கிட்டு இருப்பான். அவனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா அந்த பொண்ணு எப்படி ஏத்துக்கும்?
ஸோ அது அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றீங்க.
ஆகுது, மாற்றம் வரப்போகுது, மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. அப்பாக்கள் புத்திசாலியா இருந்தாங்கன்னா பொழைச்சிப்பாங்க. இல்லைன்னா அந்த பெண்கள் வந்து, நான் சொல்றது என்னன்னா, பெண்கள்கிட்ட சட்டத்தை அணுகுங்க. அது அப்பாவா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, சட்டப்பூர்வமா அணுகுங்க. எனக்கு தெரிஞ்சுமா, திருநெல்வேலியில ஒரு பொண்ணு, இப்ப நடந்த சம்பவம் இல்லை, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய பணக்காரர்.
அப்பா வந்து பெரிய பணக்காரர். 30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு எவ்வளோ புத்திசாலியாக வேலை செஞ்சிருக்குன்றது சொல்றேன். பணக்காரர் மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான ஒரு அரசியல் கட்சியில ஒரு முக்கியமான பிரமுகர். அவர் பேரை சொன்னாலே அந்த திருநெல்வேலியில் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு 2 பொண்ணுங்க. பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. ரெண்டாவது பொண்ணு பயங்கர ரவுடி, அது நிறைய பேரை சைட் அடிக்கும். அது கடைசியில் ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிச்சு. கல்யாணம் பண்ணும்போது முதல் வேலை என்ன தெரியுமா செஞ்சது? எங்க 2 பேருக்கும் ஏதாவது நடந்ததுன்னா அதுக்கு எங்க அப்பா தான் காரணம்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எழுதி கொடுத்துருச்சு. நல்லா புரிஞ்சுங்க, இன்னைக்கு நாளைக்கு இல்லை, எப்போ எங்க 2 பேர் உயிருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு வேற யாருமே காரணம் கிடையாது, எங்க அப்பா தான் காரணம்னு அந்த பொண்ணு போய் கைப்பட எழுதி கொடுத்துருச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல. இது மாதிரி பெண்கள் ஆரம்பிச்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? பெண்கள் இப்படி தொடங்குனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? பெண்கள் இப்படி தொடங்குங்கன்னு நான் சொல்றேன். நம்ம அப்பா தானே, நம்ம அண்ணன் தானேலாம் நினைக்காதீங்க. இந்த சாதி வெறி வந்துச்சுன்னா நம்ம தங்கச்சி தானே, நம்ம மக தானேன்னு யோசிக்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனையே.
அதே மாதிரி ஏதாவது சேகர் பாபுடைய பொண்ணும் எழுதி கொடுத்தது. ஆனால் அதை
ஆமா, ஒன்றும் தப்பு கிடையாது. அது சேகர் பாபு திமுக இருக்காருன்றதுக்காக மட்டும் நான் அந்த பொண்ணு செஞ்சது தப்புன்னுலாம் எப்படி சொல்ல முடியும்?
இல்லை ஆனால் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க.
அந்த பொண்ணு செஞ்சது சரிதான்,
அதுதான் ஒரு பிரச்சனை.
அது எடுப்பாங்கப்பா. போலீஸ்ல எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா கோர்ட்டுக்கு போங்க. கோர்ட்ல போய் நீதிபதிகிட்ட ஒரு அஃபிடவிட் கொடுங்க. புரியுதா? சட்டம் தான் உங்களுக்கு பாதுகாக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய கட்சிகளை மூலமா அப்ரோச் பண்ணுங்க. அப்ப அவங்க உங்களுக்கு ஒரு தேவையான சட்ட ரீதியான பாதுகாப்பை அவங்க உறுதி செய்வாங்க. ஸோ காதலித்து திருமணம் செய்வதில் எந்த தப்பும் இல்லை. கொஞ்சோண்டு டவுட் இருந்தா கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துருங்க அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியாக வேணா சொல்லலாம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.